காலையின் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனகராஜ். இன்று நாம் சந்திக்கும் நபர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் ஏஎம்ஆர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பிறந்தநாள் நடந்தது. இதில் வந்து பல மாவட்டங்களில் நான் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தொண்டனாகிறேன், நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிடல அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் சென்னையில் அவரை பார்க்க போனோம் வீட்டை சந்திக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பல இடத்துல பிரச்சனைகள் நடந்தது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க சார்?
அருமையான கேள்வி கேட்டீங்க. என்னன்னா, எந்த இடத்துலயும் விஜய் அண்ணன் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷம் கொண்டாடினது இல்லை. ஒருவேளை டிவிகே கட்சியை ஆரம்பிச்சுட்டாங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஆர்வத்துல பண்றாங்களா என்னங்கிறது தெரியல. ஓகே, இதுல என்னன்னாக்க வந்த நபர்களை குறித்து பேசுவோம். ஏன்னா சமூக ஊடகமா இருக்கட்டும், தொலைக்காட்சியா இருக்கட்டும், விஜய் அண்ணாக்கு இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எல்லா இடத்துலையும் தண்ணீர் பந்தல் அமைச்சாங்க, உணவுப் பொருட்கள் கொடுத்தாங்க, குழந்தைகளுக்கு தேவையான பாட புத்தகங்கள், பென்சில், பேனாலாம் கொடுத்தாங்க. இந்த ஊடகம்லாம் அதெல்லாம் கொண்டு போய் காட்டல. இந்த ஊடகம் என்ன பண்ணுச்சு அப்படின்னாக்க, அவர் வீட்டு வாசல்ல ஒருத்தர் பைக்ல வந்து நின்றாரு. ஐயாயிரம் நான் செலவு பண்ணிக்கிட்டு நான் அண்ணனை பார்க்க வந்தேன், அவர் என்னை கவனிக்கல, எனக்காக அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் விஜய் அண்ணாக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு அவர் வார்த்தை சொன்னாரு. அவர் டிவிகேவா அப்படின்னு கேட்டோம்னா ஒருவேளை விஜயண்ணனுடைய ரசிகரா இருந்திருக்கலாம் ஒரு நேரங்கள்ல. ஏன்னா இன்னைக்கு அனைத்து டிவிகே சேர்ந்த நபர்கள், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நபர்கள், தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே தெரியும். விஜய் என்ன சொல்றது அதான், அவர் எதிர்பார்க்கறது எந்த இடத்துல என்னைய தூக்கி பிடிங்க அப்படின்னு சொல்ல. அவர் த நாளை தலைவனை தானே உருவாக்குறாரு. அன்னைக்கு மாநாட்டுல அதானே சொன்னாரு, நான் தளபதி, நீங்க எல்லாம் ராஜாக்கள் மாதிரி, நீங்க ஆணையிடுவதை நான் செய்ய போறேன்னு தான் அவர் சொன்னாரு. நீங்க கட்டளை இடுங்க, தளபதியா நின்று நான் செய்யறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆஹ் அந்த இடத்துலதான் அவர் நிற்கிறார். அப்ப என்னன்னாக்க, இவருடைய நோக்கம் ஒரே ஒரு விஷயம்தான், மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு தேவையான செய்யணும். என்னுடைய பு புகழ் நீ உட்கார்ந்து புகழ்ந்து வர வேண்டியதெல்லாம் கிடையாது. நீ பாட்டுக்கு உன்னுடைய வேலையை பாருப்பா. நீ ஐயாயிரம் இங்கே செலவு பண்ணதை உன் ஏரியால உன்னுடைய மக்கள் இருக்காங்க, உன் ஏரியால பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நோட்டு புக் வாங்கி கொடு, பென்சில் வாங்கி கொடு, பேனா வாங்கி கொடு. இந்த மாதிரிதான் அவர் கால்குலேஷன் பண்ணி தொண்டர்களுக்கு சொன்னாங்க. தொண்டர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு மாவட்டத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன், செஞ்சின்னு நினைக்கிறேன், அங்கிருந்து கொண்டாந்து போட்டிருக்காங்க. நான் பதினஞ்சு வருஷம் உழைச்சிருக்கேன், பதினஞ்சு வருஷம் ரசிகர் மன்றத்துல இருக்கேன், இருந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அவருடைய போட்டோ பூரா டிவி கேட்கறவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, எல்லாமே டூ கே கிட்ஸ் அதிகம். அவர் பேசின அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவருடைய போட்டோவை எடுத்து போட்டாங்க. முக்தார் கூட நின்றது, இந்த மாதிரி வெளியில வேற இடத்துல அவர் இருந்த போட்டோவெல்லாம் எடுத்து போட்டாங்க. என்னன்னா, அவருடைய நோக்கம் என்ன பண்ணாக்கா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை கொண்டாடணும். ஏன்னா ஏற்கனவே நான் ஏற்பட்ட மீ மீட்டில் நான் சொல்லியிருப்பேன், இங்கே ஒரே ஒரு விஷயம்தான் அரசியலை பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழக வெற்றி கழகம் என்னைக்கு ஆரம்பிச்சாங்களோ ஆரம்பிச்சதுல இருந்து என்ன விஷயம் பண்ணாக்க இங்க ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டுச்சு திமுகவால். உதாரணம் எங்களுடைய கொங்கு பெல்ட், நம்ம கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துல வைஷ்ணவி, நம்ம சகோதரி, ஆமா வைஷ்ணவி வைஷ்ணவி அந்த சகோதரி கூட பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து ஆச்சரா பூச்சரான்னு குதிக்கையில இவங்களுக்கு எல்லாம் டவுட்டு, டிவிகேக்காரங்களுக்கு ஃபர்ஸ்டே சந்தேகம். ஏன்னா ஒரு இடத்துல திருட்டு போயிருச்சு அப்படின்னாக்க திருடன் திருடன்னு எவன்னா அந்த திருடன் வந்து கத்துவான். அந்த மாதிரி இது மீடியாக்களை இவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டு பயங்கரமா அந்த புள்ள அந்த சகோதரி கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து நாளடைவுல பார்த்தோம்னா எனக்கு பதவி கொடுக்கல, எப்ப மாவட்ட செயலாளர் மட்டும்தாம்மா போட்டிருக்காங்க, கொஞ்சம் பொறுமானா எனக்கு உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் திருப்பி இவங்க கொடுக்குறதுக்கு லேட்டாகவும் நான் வந்து என்னை க ம மதிக்கவில்லை, என்னை கண்டுகொள்ளவில்லை, எனக்கு தலைமை நேரடியாக போன் பண்ணவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு அந்த பொண்ணு சகோதரி என்ன பண்ணாங்கன்னா நேர அவங்க ஆட்டுக்க நான் கட்சியை விட்டு விலகுகிறேன் அப்படின்னு லெட்டர் பேடை எடுத்து வேகமாக கையெழுத்து போட்டாங்க. ஒருவேளை ம தமிழக முதல்வராக இருந்து திடீர்னு ராஜினாமா பண்ற மாதிரி என்ன வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு. அவங்க இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக பதினஞ்சு நாளோ பதினேழு நாளோ திமுகவில் இணைந்தார்கள். திமுகவில் என்னப்பா தமிழக வெற்றி கழகத்திலேருந்து போய் இணைஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க ஆல்ரெடி அவங்க அம்மா திமுக தான், இவங்களும் திமுகவுடைய ப்ராஜெக்டுக்காக வந்தவங்க தான். ஏன் சொல்றேன் அப்படின்னாக்க வெறும் இருபது நாள் அல்லது ரெண்டு மாசம் திமுகவில் பயணித்த ஒரு சகோதரி, அதாவது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்து பயணிச்ச ஒரு சகோதரி ரெண்டே மாசத்துல துணை முதல்வராக இருக்கக்கூடிய திமுக கட்சியின் பொறுப்பாளரும் எம்எல்ஏவான திமுக காரு நம்ம உதயநிதி அண்ணனை போய் பார்த்து கை கொடுக்க முடியுமா? முப்பது வருஷம் நாற்பது வருஷம் உழைச்சவன் பூரா ரோட்ல திருந்தாங்க, வால் போஸ்ட் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, வால் போஸ்ட் ஒட்டி கொடியை கட்டி இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அவர்களை பார்க்க முடியாது. எங்கேயா ரோட்ல நடக்கையில இந்த ரோட் ஷோ எல்லாம் போறாங்களா, கையை கொண்டு போனா கூட கையை தட்டி விட்டுருவாங்க பவுன்சரு, எங்கே வந்து சொல்றேன்னு. ஆனா இங்க இருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்து அந்த போஸ்டையும் தூக்கி இது வாட்ஸ்அப்ல இதுல சமூக வலைதளத்துல எல்லாம் போடுறாங்கல்ல, இப்பே அப்பே தெரிஞ்சுங்க இது ஒரு ப்ராஜெக்ட். அதே மாதிரி தான் இந்த ஒருத்தர் வந்து செயின்லாம் போட்டுக்கிட்டு வந்து ஏன் என்னை கூப்பிடல ஏன் என்னை கூப்பிடல பொண்ணு அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. சம்பந்தமே இல்லாம அந்த செஞ்சி மாவட்ட செயலாளர் போய் அவர் இடிப்பாரு, என்னமோ எரும மாடு போகையில அப்படி இடிச்சுட்டு போகும்ல அந்த மாதிரி இடிச்சுட்டு போவார். அதுல நல்லா தெரிஞ்சுங்க அவருக்கும் ஒரு ப்ராஜெக்ட். அதே மாதிரி தான் வெளியில நிறைய இடங்கள்ல நாங்கள் தாவேக்கால இருந்து போறோம், தாவிட்டு நீ தாவேக்கால என்ன போஸ்டிங்ல இருந்து அந்த போஸ்டிங் உள்ளது உனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துரு, உறுப்பினர் கார்டை விடுப்பா, நீ போஸ்டிங் என்ன போஸ்டிங்ல இருந்த, யாராவது ஒரு நபராவது இந்த போஸ்டிங்ல இருந்தாங்க, இந்த பாருங்க புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் கையெழுத்து போட்டது இல்ல தலைவர் வி விஜய் அண்ணன் கையெழுத்து போட்டது அப்படின்னு காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அதனால கனகராஜ் இதை குறித்து நம்ம பேசுற வேஸ்ட். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து திமுகவே
கட்சியில இருந்து வந்து உங்க கட்சியில இணைகிறாங்க, அப்ப அதுவும் நீங்க நடத்துற நாடகமா தான். அப்ப அவங்க நாடகம் நடத்துறாங்கன்னா இப்ப நீங்களும் அதே மாதிரி தான் நடத்துறீங்கன்னு சொல்லலாமா?
இருந்து வந்து இணைகிறாங்கன்னா நாங்க கட்சி இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் அந்த கட்சியில இருந்தாங்கல்ல. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம், அவங்க மற்ற கட்சியில இருக்காங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருபது வருஷம் இருந்தவங்க தானே இங்க வர்றாங்க. அவங்கள எப்படி நீங்க கணக்குல எடுப்பீங்க? ஏன்னா நாங்க கொண்டு போய் சேர்த்து விடணும்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சேர்த்து விட்டுருக்கணும். இது சரியான கேள்வி இல்லை. இல்ல இது வந்து அவங்க வர வேண்டிய சூழ்நிலைமை பாக்குறாங்க. எப்ப இங்க இன்னும் நம்ம நியாயமா பொழைக்க முடியாது, ஊழல் பண்ணி தான் பொழைக்க முடியும் அப்படிங்கையில சரி நல்ல அரசியல்வாதிகள் வர்றாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அரசியல் வியாதிகள்கிட்ட இருந்து வெளியே வந்து அரசியல்வாதிகள்கிட்ட சேர்றாங்க. இப்ப
சமீபத்தில் தமிழகம் வந்த அமித்ஷா அவர்களிடம் தமிழ் நாளிதழை சேர்ந்த செய்தியாளர் ஒருவர் விஜய் அவர்களோட கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, பாஜக கூட்டணியில் விஜய் இணைவாரா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அமித்ஷா அவர்கள் பொறுத்திருங்கள், நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ பாஜகவோட தமிழக வெற்றி தவெக இணையுமா?
ஆஹ் நீங்க கேட்கறது ரொம்ப அபத்தமா இருக்கு. என்ன அப்படின்னாக்க, ஃபர்ஸ்டே தமிழக வெற்றி கழகம் ஒன்று சொல்லிட்டாங்க, எங்களுடைய கொள்கை எதிரி அரசியல் எதிரி அப்படின்னு ரெண்டு பிரிவாகவே பிரிச்சுட்டாங்க. அதாவது கிமு கிபின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கையில இவர் அண்ணன் விஜய் அண்ணன் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு. இவங்களுடைய ஆட்டம் எப்படி அப்படின்னாக்க, திமுகவும் பாரதிய ஜனதா ரெண்டுமே ஒண்ணுதான், தனித்தனிலாம் கிடையாது. இன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், ஆனா இது வந்து ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரே சேம், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இப்ப திமுக எப்படி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து ஒரு டீமை உருவாக்கணுச்சோ அதே மாதிரிதான் பிஜேபி. இன்னைக்கு பாரதிய ஜனதாவும் என்ன பண்ணுது அப்படின்னாக்க, விஜய் அவர்களுடைய பேரை குறைக்கணும். ஏன் நம்ம தான் ஜெயிக்கலையே பிஜேபி, நம்ம யோசிப்போம் பாரதிய ஜனதா எப்ப பண்ண போகுது, மஜ மகாராஷ்டிரா குஜராத்ல பண்றாங்கன்னா அவங்க எல்லாம் வின் பண்ணுவாங்க, இங்க அவங்களுக்கு ஆதரவு இருக்கு. தமிழ்நாடு இது திராவிட நாடு தானே, இது எப்படியா இருந்தாலும் மதவாத கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்க போறாங்க அப்படின்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. அது கிடையாது. அவங்களுடைய நோக்கம் என்ன பண்ணாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிஞ்சு அடுத்து எம்பி எலெக்ஷன் வந்துச்சு, நம்ம அண்ணாமலை என்ன பொறுப்பெடுத்து பயங்கரமா அந்த ஏரியா பூரா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொங்கு பெல்ட்டு தமிழ்நாடு முழுக்கவே அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா ரசிகர்கள் இருக்காங்க. அவரை நாடி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதான்னு கிடையாது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய ரசிகர்கள் அப்படின்னாக்க இன்னைக்கு அண்ணாமலை அண்ணனுக்கு அப்புறம் இப்ப நயினார் நாகேந்திரன் தலைவரா வந்திருக்காரு. எத்தனை பேர் அவங்களுக்கு பின்னாடி போறாங்க?
குறைவுதான். ஏன்னா இங்க ரசிகர் வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு மட்டும்தான் ரசிகர்கள். அண்ணாமலை அண்ணனுக்கு பின்னாடி போறவங்க ஏன்னா இப்ப மாநாட்டுக்கு போயிருக்கையில இப்ப முருகன் மாநாடு நடந்துச்சுல, அதை பாத்தீங்கன்னாலே தெரியும், நயினார் நாகேந்திரன் பேசியிருப்பாரு, எல்லாருமே பேசியிருப்பாங்க. ஆனா அண்ணாமலை அண்ணனுக்கு கிடைச்ச கைத்தட்டல் நயினார் நாகேந்திரன் கிடைச்சிச்சானா கிடைக்கல. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்ன, அண்ணாமலை அண்ணனுக்கும் ஒரு பவர் இருக்குல்ல, பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்தவர், ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்ல போட்டியிட்டு கோயம்புத்தூர் சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியில நின்றவர். அப்ப அவருக்குன்னு ஒரு ஓட்டு வாங்கி வச்சிருந்தாரு. ஆஹ் தோல்வி அடைந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்குகள் வாங்கியிருந்தார்ல. இப்ப விஜய் என்ன வந்தாச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்னா, அண்ணாமலை என்ற அவருடைய அந்த அவர் ஒரு கெப்பாசிட்டி ஃபாலோ பண்ணி வச்சிருந்தார்ல, இது உடையும். விஜய் அவர்களுடைய விஜய் அண்ணனுடைய அந்த பயணங்கள் தொடர்ந்தால் அவர் மேல் ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு அப்படின்னாக்க உடையும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே திமுக என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஏப்பா அவங்க பாரதிய ஜனதாவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாங்களா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை நாள் சொன்னாங்க திமுகவுடைய பி டீம்னு, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா நம்ம யோசிக்கணும், பிஜேபி இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அவர் வந்து திமுகவுடைய பி டீம் அப்படின்னு தானே சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவருடைய வருகையை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன காரணம்னா, மக்களுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் பதிய வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, திமுக சொன்னுச்சுல்ல பி டீம்னு, ஆமா அவர் எங்க பி டீம் தான், அதாவது ஏ ஏப்பா வந்து திருடன் பிடிச்சிருப்பா அப்படின்னு சொல்ல இல்ல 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 என் கூட அவர் தான் அந்த திருடாத ஆளு ஒருத்தர் இருக்காருன்னாக்கா அவர்கிட்ட சொல்றது, இல்ல இல்ல என் கூட அவர் தான் வந்தார் அப்படின்னா அந்த சொல்லி கொடுத்தான்ல அவனை மாட்டி விடுறாங்க மாதிரி நல்லது செய்ய வந்தவரும் நீங்களும் எங்க கூட வாங்க அப்படின்னாக்கா எங்களோட பி டீம் அப்படின்னு சொல்லி இவங்க கன்ஃபார்ம் பண்றாங்களாம், மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்களாம். ஏன்னா இங்க அவர் கால் வைக்கையில சொன்ன வார்த்தைகள் இருக்குல்ல, ரெண்டு விஷயம் தானே. ஒண்ணு, இந்த ஊழல்வாதிகளா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இந்த ஊழலை அதிகமா செய்யக்கூடிய திமுக எனக்கு அரசியலாக எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னாரு. ரெண்டாவது, மத்தியில உட்கார்ந்து நீ கிறிஸ்தவன், நீ இஸ்லாமியன், நீ சீக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்து அப்படின்னு நாலு விதமாக மத ரீதியாக பிரிக்கக்கூடிய பிஜேபி எனக்கு அவங்க கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறமும் இவன் என் சண்டைக்காரன்டா, இவன் என்கிட்ட பேச மாட்டான், இவன் நல்லவன் கிடையாதுன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்து அவர் ஃபர்ஸ்ட் வரையிலே சொல்றாரு. அவரை கொண்டாந்து எங்க கூட கூட்டணிக்கு வந்தா நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், எங்க கூட வந்தா அது சரிதான், சீக்கிரமா வந்துருவாரு. இது அவருடைய பெயரை கெடுக்கிறதுக்கு. அதனால இது வந்து நடக்குமான்னு கேட்டா நூத்துக்கு நூறு சதவீதம் நடக்காது. ஏன்னா இவங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கெல்லாம் எதிர்பார்த்திருக்கோம். விஜயனனும் எதிர்பார்த்து இந்த மாதிரி கிரு கிருமிகள், அதாவது அரசியல் வியாதி இருக்கக்கூடிய கிருமிகள் நம்ம மக்களை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அண்ணன் வந்து தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, தனியான பாதையில போய்கிட்டு இருக்காங்க.
இதே தான் அண்ணா திமுகவும் கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, பாஜகவோட நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனால் ஒரு சொல்லி ஆறு மாசம் கூட இல்லை, திரும்பி அவங்களோட தான் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதே நிலைமை உங்க சைடு வராதுன்னு எப்படி நிச்சயம்?
இல்ல, இதுல என்னன்னாக்க அதிமுக சொன்னாங்கன்னா அதிமுக நீங்க கணக்கிலே சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய செயல் வேற, ஜெயலலிதா அம்மா இருக்கையில ஒரு செயல் வேற, இன்னைக்கு எடப்பாடியாரோட ஒண்ணு. என்னன்னா ஜெயலலிதா அம்மா இதே பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டு மறுபடி தோல்வி அடைஞ்சோடனே அம்மா வந்து சொன்னாங்க ஒரே வார்த்தையில, இனிமேல் நான் ஒரு தவறு செய்து விட்டேன், இனிமேல் பாரதிய ஜனதாவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு. அவங்க இந்த மண்ணை விட்டு போற வரைக்கும் அவங்களோட கூட்டணியில ஜெயலலிதா அம்மா வைக்கவே இல்லை. ஆனா எடப்பாடியார் வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் அம்மா சொன்னதை மீறி, அது வந்து எடப்பாடியாருக்கு முன்னாடி எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் உருவாக்கப்பட்ட கட்சியா இருந்தாலும் இவருடைய கண்ட்ரோலுக்கு வந்தோடனே என்ன பண்ணாரு, அவங்களோட கூட்டணி போனாரு. கூட்டணி போயிட்டு மறுபடியும் வந்தாரு. மறுபடியும் இது பண்ணவும் அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு, அரசியல் ரீதியா ஊழலா என்ன கர்மம் தெரியல. ஆக மொத்தம் மக்களை ஏமாத்துற வேலை. நாம் தோத்தோன்னு என்ன சொல்லிட்டாருன்னா இனிமே நாங்க சேர மாட்டோம்னாரு. மறுபடியும் கூப்பிட்டு என்ன பேசுனாங்கன்னு தெரியல. இப்ப மறுபடியும் கூட்டணிக்கு அலைன்ஸ் பண்ணியிருக்காரு. அதனால அதிமுகங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பெர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இன்னைக்கு விஜய் அண்ணனுடைய பவரை விட இன்னைக்கு பெர்சன்டேஜ் கம்மியாயிருக்கு. அதாவது இவருக்கு கருத்து கணிப்புல சொன்ன பெர்சன்டேஜை விட அதிமுகவுடைய அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சுதான் காட்டுறாங்க. கண்டிப்பா மறுபடியும் இது மீண்டும் அதிமுக வருமா அப்படின்னு கேட்டா சந்தேகம். அதனால நீங்க அதிமுகவை கணக்குல எடுக்க வேண்டியதில்லை.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு நன்றி சார்.
நன்றி.